நாங்கள் வந்து பல போராட்டங்களை தனித்து தான் செஞ்சிருக்கோம் இப்போ இதே கருத்தை வந்து இவங்க இப்போ தான் பேசுகிறாங்க நான் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டே நான் இதுக்கு அறிக்கை விட்டு இந்த கருத்துக்கு எதிராக நான் பேசினதும் இருக்கேன் அரசு முன்னெடுக்கிற இதை வந்து எப்போவுமே நான் இந்த இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த கருத்துக்களை நான் நம்புறதில்லை ஏன்னா நீண்ட காலமாக நம்பி நம்பி ஏமாந்த ஒரு இனத்தை கூட்டம் நாங்கள் அதனால் இதே கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் தான் போராடுவோம் அந்த கூட்டத்தில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் தனித்து தான் போராடுவோம்

நான் எந்த அளவுக்கு அந்த காலத்திலிருந்து இதை இதுக்கு இதுக்கு பேசி யாரு திமு திமுக வந்து இந்த இதில் தொடர்ச்சியாக வந்து வஞ்சகம் செய்ய நாடகம் போடும் இன்னைக்கு தேர்தல் வர்றதுனால பேசுகிறீங்க உங்களுக்கு தெரியாதா இந்தி எல்லா இடங்களையும் திணிக்கப்பட்டது தெரியாதா நீங்களே இந்தியில் பேசி வாக்குகளையா இத்தனை முறை மேலே ஆட்சியில் இந்திய கட்டாய இந்தி திணிப்பை தடுக்கதா வேலை செஞ்சீங்களா சொல்லுங்க இந்த இத்தனை நாடு இத்தனை மாநிலங்கள் இத்தனை மாநில மொழிகள் அது எல்லா மாநில மொழிகளும் ஆட்சி மொழியாக நீங்க அதுக்கு ஏதாவது போராடினீங்களா அதுக்கு ஏதாவது உறுதிப்படுத்தினீங்களா ஒன்றுமே இல்லையா இன்னைக்குதான் இந்திய திணிக்குதா இன்னைக்குதான் இந்திய திணிக்குதா இந்த அரசு இந்த நீங்க எதிர்க்கிற இந்திய எதிர்ப்பு இருக்குல்ல இதுல உங்க காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு எத்தனை காலத்துக்கு இந்த நாடகத்தை உங்களுக்கு தெரியாம தான் இந்தி வந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல எங்க தாத்தன் செத்தான் நடராஜன் அப்புறம் அறுபத்தி அஞ்சுல பெரும் போராட்டம் போராண்டி எண்ணூறுக்கு மேற்பட்ட செத்தான் பதினெட்டு பேர் தான் கணக்குல காட்டுனீங்க இன்னைக்கு திருப்பி அந்த புதுசா நேத்து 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 கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தீங்களா இன்னைக்கே அந்த பிரச்சனை தொடருது அறுபது வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்க அவ தம்பி அண்ணாமலை கேட்கறதுக்கு பதிலுங்க நீங்கள் நடத்துகிற பள்ளிக்கூடங்களே பயிற்று பாட மொழியா இந்தி இருக்கா இல்லையா அங்கே தமிழ் பயிற்றுவிக்கப்படுதா ஒரு கொள்கை முடிவு என்ன உங்கள் கொள்கை முடிவு நான் என் கொள்கை மொழி சொல்கிறேன் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ உலகத்தில் எந்த ஒரு இனத்திற்கும் கொள்கை மொழி அவரவர் தாய்மொழியாக தான் இருக்கணும் அது தெலுங்கோ கன்னடமோ மலையாளிமோ அவரவர் நிலத்தில் ஆனால் விரும்பினால் எம்மொழியும் கற்போம் உலக மொழிகள் எல்லாத்தையும் கற்போம் அது டச்சு வேணுமா ஸ்பானிஷ் வேணுமா ஜெர்மன் வேணுமா எது வேணுமா வேணுமா கத்துக்குவோம் இருமொழி கொள்கையில் எம்மொழி எங்க இருக்கு இருமொழி கொள்கையே ஹிந்தி இங்கிலீஷ் ஆயிருச்சு கொள்கை அந்த கொள்கையாளர்கிட்ட கேட்கிற கல்வி எம்மொழி இருக்க வாய்ப்புங்க எங்க இருக்கு நீங்களே சொல்றீங்க எல்லா தனியார் பள்ளியும் தமிழ் பாடமொழியா கூட எடுத்தாச்சு பயிற்று மொழியா ஆங்கிலம் வந்துருச்சு பாடமொழியா இந்தி வந்துருச்சு எங்க எங்க தமிழ் இருக்கு சும்மா நீங்க நீங்க தமிழ் நீங்களே நடத்துற விளையாட்டுப்படி சதுரங்க விளையாட்டு கிடையாது நம்ம ஜெஸ்ஸு தான் நம்ம சதுரங்க விளையாட்டு கிடையாது கேலோ இந்தியா தான் நீங்களே எல்லாத்துலயும் நம்ம ஸ்கூல் தான் ஏன் நம்ம பள்ளி கிடையாதா நம்ம சென்னை தான் இப்ப இப்ப இப்படி இப்படியே வாங்க சென்னைக்கு கடற்கரைக்கு நம்ம தமிழருக்கு சென்னை இங்கிலீஷ் இருக்கு நீ தான் தமிழ் வளர்க்கறதா எதையா சொல்லிட்டு இருக்காங்க இங்க பாருங்க இங்க பாருங்க இந்த நாடகத்தை நினைவு தெரிஞ்ச நாள் இருந்து பாத்துட்டு இருக்கோம் இப்படியே இந்த ஏமாற்று நாடகத்தை தேர்தல் வரணும்னா அவ இந்திய திணிக்கணுங்கிறது இவர் எதிர்க்கணுங்கிறது எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்க எங்க ஊர்ல போடுவீ தமிழ் சமூக தமிழ் இன பிள்ளைகள் தமிழ் தேசிய இன பிள்ளைகள் அடிமை நிலையில் இருந்து விடுதலை பெறணுங்கிற அந்த விழிப்புணர்வு பேரெழுச்சியா உருவாக்கிட்டு இருக்கு குறுக்க குறுக்க போட்டு விளையாட்டு கட்டிக்கிட்டு கூடாது இதெல்லாம் இவருக்கு தெரியாது இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி பிரிப்புங்கிறது எப்போ வந்தது எப்போ வந்தது சொல்லுங்க அப்ப எதுக்காம என்ன பண்ணீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் இதே மாதிரி பத்திரிகையாளர்கிட்ட நான் பேசுறதுக்கு உங்களுக்கு வலை வெளியே நான் அறிக்கை விட்டது எதிர்த்து இது பண்ணது இருக்குது அப்பெல்லாம் என்ன பண்ணீங்க இப்ப இப்ப பேச வேண்டிய தேவை வருது ஏன்னா இப்ப தேர்தல் வருது அதை தொடங்கும் போதே தொடங்கும் போது எல்லாமே நீட்டை கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க என்ஐஏ கொண்டு வந்தது யாரு காங்கிரஸ் கூட இருந்தது யாரு நீங்க எல்லாமே நீங்க கொண்டு வந்ததானே நீங்க பெத்து பேர் வச்சீங்க அவர் நல்லா ஊட்டமா உணவு கொடுத்து வளர்க்கிறாரு வேற என்னது திடீர்னு வந்து நீட்டு நீட்டு நீட்டுங்கிறது அதை ஒழிப்புங்கிறது இப்ப எங்களால ஒழிக்க முடியாதுங்கிறது அப்ப சொல்லிருக்கணும்ல காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நாங்க தான் ஒழிக்க முடியும் நீங்க சொல்லிருக்கணும்

ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் என் தம்பியிட தான் நீ நீங்கள் அவர் வச்சுக்கிறதுக்கு என்கிட்ட கேட்குறது அது அவர் சொல்ல வேண்டிய பதில் எனக்கு இந்த பதில் இல்லை தம்பி இங்கே நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே நீங்கள் கும்மிடி பண்டிகை தானா வாழ முடியாது அங்கே போனால் கழிபறப்ப முடியாது இந்த பாணி பிரிதிங்க முடியாது ஏதாவது ஒரு வலிவான வலுவான காரணம் இருக்கா இத்தனை காலங்கள் இந்த நிலப்பரப்பில் நாங்கள் இந்தியை இல்லாமல் வாழ முடியாம இருந்தோமா இந்தியை தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமா இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து பார்க்கணும் ஒரு கோட்பாடு தான் அவர்கள் அவர்கள் மொழியை எங்கள் மீது திணிக்க போராடுறாங்க நாங்கள் அதை தடுத்து எங்கள் மொழியை மீட்க காக்க போராடுறோம் இது தவிர்க்க முடியாத போர் இதை நீங்க புரிஞ்சுக்கணும் பிரசாந்த கிஷோரை நான் பாராட்டுறேங்கிறேன் அவர் மொழியை அவர் அவர் கெட் அவுட்டோ ஹெய்டோ சொல்றதுக்கு அவர் தயாரா இல்லை உங்களுக்கு நான் சொல்றது விளங்குதுன்னு நினைக்கிறேன் அப்போ நான் என் மொழியை அழிய விட இன்னைக்கு நீதிபதி ரமணா அவர்கள் பேசியிருக்கிறத பாருங்க ஆந்திராவில் அவரவர் தாய்மொழியை பாதை தம்பி உலக வரலாறு தானே சொல்கிறோம் மொழி அழிந்தால் இனம் அழிஞ்சிரும் அது திரும்ப திரும்ப சொல்கிறேன் போர் நடத்தி நீங்கள் ஒரு நாட்டை அழிச்சிட்டு கூட மொழியை வச்சுட்டு ஒரு இனத்தில் ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் விட்டால் கூட அந்த இனம் உயிர்ப்பிச்சிடும் ஆனால் மொழி அழிச்சிட்டிங்கன்னா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் அந்த இனம் வாழாது அந்த நிலமும் இருக்காரு அப்போ அதுதானே முக்கியம் உலக வரலாறு உங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கு ஒரு நாட்டை அழிக்கணுமா நீ போர் தொடுக்க வேண்டியதில்லை யானைப்பட குதிரைப்பட வேண்டியதில்லை பீரங்கி துப்பாக்கி வேண்டியதில்லை ஒரு உயிரை கொல்ல வேண்டியதில்லை ஒரு துளி இரத்தம் சிந்த வேண்டியதில்லை ஆனால் அழிக்க முடியும் முதல்ல அவன் மொழி அழி மொழி அழித்து விட்டால் அவன் களை இலக்கிய பண்பாடு அழிந்து விடும் அவன் அடையாளம் விடும் இனம் அழிந்து விடும் நாடா அழிந்து விடும் இதான் உலகம் முழுமைக்கு வரலாறு நமக்கு உணர்த்தி இருக்கிற பாடம் படிப்பினை அந்த நிலை எனக்கு வரும் தம்பி நான் இமய வரை பரவி இருந்தேன்னா இல்லையா இமயத்தில் கொடிய நட்டான் இமய வரம்பு நெடுஞ்சரனா ஊரா நாட்டில் நட்டானா தெற்காசிய முழுமைக்கும் பறவை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள்னு நானும் நீங்களும் பேசலை ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுவிட் நிறுவன அப்போ அவ்வளவு தூரம் வாழ்ந்த நான் இப்படி காலடியில் இப்படி குறுகனே இப்படித்தான் மொழி சிதைவு பண்பாட்டு படையெடுப்பு என் மொழியை சிதைச்சி சிதைச்சி அழித்ததுனால கன்னடன் தெலுங்கன் மலையாளி துளுவனா தமிழன் சிதஞ்சு போயிட்டான் வடக்க இருந்து குறி குறி கால அடியில் கிடக்கிறேன் இப்ப நீ மறுபடியும் தொண்ணூறு விழுக்காடு நான் இங்கிலீஷ் கலந்து கலந்து தங்கிலீஷா இருக்கேன் மேற்கொண்டு இந்திய தள்ளுற இப்போ நீ இந்திக்காரன் வந்துட்டு அவனோட எப்படி பேசுவான் ஏ நான் வட இந்தியாவுக்கு வரணும் இந்தி கத்துக்கிட்டு வரணும்ன்ற அவங்க விரும்பும் தமிழ் வர மாட்டானா எப்படி இருக்கு வேண்டாம் தமிழன் காசு தமிழ் வேணாமா உங்களுக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லாதது இதை திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியது இல்லை இந்த கட்சி இந்த ஆட்சி யாரையும் நான் நம்ப தயாரில்ல நான் இருக்கிற வர இங்க பாருங்க நாங்களும் எங்கள் படையும் இருக்கிற வர இந்த இந்தி வடி இந்த கிண்டி வடியெல்லாம் பேசிட்டு அது சாத்தியம் இல்லை நடக்காது இன்னைக்கு எதுவும் சாதாரண ஒரு கூட்டம் சின்ன கூட்டம் நினைச்சுட்டு சேட்டை பண்ணிட்டு அலையாதீங்க நீங்க இப்பவும் சொல்றேன் நீ பரந்தூர்ல விமான நிலையம் கட்டிட்டு பார்ப்போம் இப்பவும் சொல்றேன் எட்டு வழி சாலை போட்டு

இது வந்து பெரியாரினுடைய சாதி ஒழிப்பில் வருது இதெல்லாம் அதை நான் ஒன்றும் சொல்ல முடியாது நான் வந்து மிகவும் பெரிதும் போற்றி மதிக்கிற ஒரு ஒரு தலைவர் அவர் அதனால் இதில் கருத்து இல்லை உங்களுக்கு வருத்தமாக இருந்தால் கண்டிங்க நான் வருந்துடு அவ்வளோதான் அந்த மாதிரி செய்தியை எங்கள் ஐயா பதிவு பண்ணது வருத்தமாக இருக்குது நான் வருந்துடுறேன் அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அது மொழிப்போர் தியாகிகளை போற்றுகிற நேரத்தில் தம்பி மொழிப்போர் தியாகிகள் மொழியை அழிய விடக்கூடாதுன்னு போராடி செத்தவர்களுக்கு வணக்கம் சென்ற அதே இடத்துல தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் சொன்னவர் கொள்கை செயலாளர் தலைவராக இருக்கிறது அதை எப்படி பார்க்கிறது தமிழ் விடக்கூடாது தமிழ் மொழியெல்லாம் என் உயிர்னு உயிரை கொடுத்து காப்பாற்ற போறான்னு மொழி போர் இருக்கு வணக்கம் சொல்றதுல வாழ்த்து வரவேற்கிறது இந்த தமிழ் சனியனை ஒழியுங்கள் சொன்னவரை கொள்கை தலைவராக இருக்கிறது எப்படி பாக்குறது ஏதாவது ஒரு பக்கம் தான் நிற்கணும் என்ன சொல்றது புரியுதா மொழி எங்கள் உயிர்னு போறான்னு மொழி போர் ஈகிய பக்கம் நிற்கணும் தமிழ்ல என்ன இருக்குது என்ன இருக்குது எடுத்தா படிச்சா பிச்சை விட எடுக்க முடியாது தமிழ் ஒரு சனியன் விட்டு ஒழிங்க தமிழோட ஆங்கிலம் கலந்து கலந்து பேசுங்க தமிழ ஆங்கிலத்தில் எழுதுங்க தமிழ் முட்டாள்களின் பாசை ராண்டி மொழி இதையும் போற்றணும் இவரை கொள்கை தலைவராகவும் ஏற்கனும்னா எந்த பக்கம் நம்ம நிக்கிறது அதை வாங்க பெண்களுக்காக பெண்களுக்காக போராடிய போராட்டம் வந்து பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்தது அதுக்கு முன்னாடி எங்கள் முன்னவர்களாக பெண்களை அடிமைப்படுத்தி வச்சுருந்தார்களா பெண்களுக்கான சுதந்திரம் இல்லையா முன்னூத்திற்கும் மேற்பட்ட பெண்பார்ப்புலவர்கள் வந்தது எப்படி தொண்ணூறு விழுக்காடு தமிழர்களின் குலதெய்வம்மா பெண்கள் இருந்தது வந்தது எப்படி பெண்களையே காப்பிய நாய்களாக வச்சு இவ்வளவு காவியங்களை பாடினது எப்படி சொல்லுங்கள் சொல் சொல் பெண்களுக்காக பெண்களுக்காக பெண்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்டம் இந்த போராட்டம் அப்படி ஏதாவது பெண்களுக்கு பெற்றுக் கொடுத்த உரிமை நான் சொல்லவா சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நடந்த மாநாட்டில் மூணாவது தீர்மானம் கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெண் வேறொரு ஆன்மகனோட விருப்பம் ஏற்பட்டு அவரோட போய் அவரோட போய் உணவு உணர்வு உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றமாக கருதக்கூடாது இதான பெண்களுக்காக பெற்றுக் கொடுத்த உரிமை வேற வேற இருக்கா வேற ஏதாவது இருக்கா போராடுனது எது எத்தனை போராட்டம் என்னன்னு சொல்ல மாட்டீங்களே போராடவே இல்லையா எல்லாருமே போராடல சிவானந்தன் பெண்ணி உரிமைக்கு போராடல யாருமே எங்க முன்னோர்கள் போராடல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு இறந்துறான் இவர் முப்பதுக்கு மேலதான் பேசவே ஆரம்பிக்கிறாரு அதுக்கு முன்னாடியே மாதர் தம்மை எழுதி மடமை கொடுத்தோன்னு பாட்டிதான் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரிநீர் பெண்கள் ஏற்ற வந்தோம் எட்டு மறைவினில் ஆணுக்கு இங்கே சற்றும் இழைப்பினை கால என்று கும்மியடியின் பண்ணன் அது அது இல்ல இல்ல நீங்க நீங்க பெரியார் தான் பெரியார் தான் அப்படின்னா ஏற்கிறதுக்கு பதில் சொல்லணும் பெரியார் தான் போராடினார் பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தார் பெரியார் தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சதுக்கு அவர் தான் காரணம் எத்தனை அகாடமி சேர்ந்தார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி பெரியார் என்னத்தையாவது பேசிட்டு இருக்காது என் பெருமை என் இனப்பெருமை நீங்க எடுத்து அவர் கொடுக்க நீங்க யாருங்க நீங்க யாரு பலாயிரம் பெரியார் இந்த நிலத்தில் இருக்கான் தெரியாம தான் பீச்சுக்காதிய வந்தா போனவனுக்கெல்லாம் ஒருத்தர் தந்தை ஒருத்தர் அம்மா ஒருத்தர் அப்பா யார் தமிழனுக்கு எவனுமே தந்தை அப்பா அவருக்கு தகுதி இல்லையா இந்த நிலத்துல வந்தே மனோர்லாம் எனக்கு அப்ப நாத்தால் ஆயிருவீங்களா ஏதாவது மானம் கட்ட தினமே எங்களை வாழ வைக்காதீங்க ஏதோ என் முன்னோர்கள் ஏமாந்துருக்கலாம் அந்த கூட்டத்தில் நாங்களும் சிக்கி செதறி இருக்கலாம் ஒரு விழிப்புணர்வு வரும்போது எச்சரிக்கை வரும்போது அது நாங்கள் விழிப்புற்று எழும்போது விட்டுறணும் தடுக்கூடாது திருப்பி அவர் தான் செஞ்சார் அவர் தான் செஞ்சார் ஒன்று நிரூபிக்க முடியுதா கடந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் எட்டு சதவீதம் வாக்கு வாங்கிகள் வாங்க நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எத்தனை வாக்கு சதவீதம் உயர்வு நினைக்கிறீர்கள் எத்தனை சதவீதம் உயரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அத்தனை சதவீதம் உயர்ந்துருவோம் வாக்கு விழுக்காடு உயர்றதெல்லாம் எங்கள் நோக்கம் வெல்றது தான் வெல்றது தான் வேற இப்போ இப்போதான் நீங்கள் சரியான கேள்விக்கு வரீங்க உங்களுக்கே தெரியதில்லை அவங்க அவர் ஐயா சொன்னது இல்லைன்னா அப்படியே பார்த்துக்கணும் இதுதான் திமுகவின் நிலைப்பாடு இப்போ போடுறது நாடகம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா நாடகம் ஐயா மாறன் இறந்த பிறகு கட்சியில் நிறைய பேர் இருக்கும்போது ஐயா தயாநிதி மாறனுக்கு இடத்த கொடுக்குறாங்க யாரா ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மாதிரி உங்களை மாதிரி எதிரியலாளர்கள் ஊடக விழாவில் கேட்கும்போது ஏன் நீங்கள் கட்சியில் இவ்வளோ மூத்தவங்க இருக்கும்போது இவருக்கு தயாநிதி மாறன் கொடுக்குறீங்கன்னு சொன்னதுக்கு கேட்டதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் தயாநிதிக்கு இந்தி நல்லா தெரியும் வட இந்திய தலைவர்களோடு பேச வசதியாக இருக்கும் வேணா எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டா அவர் பேசினது இருக்கு இது நடிப்பு நாடகம் இந்திய இன்னைக்கு தான் இருக்கீங்களா எந்த இடத்துல இங்க இந்தி இல்ல உங்க கட்சிக்காரருக்கு இந்தி எது இங்கிலீஷ் என்ன தெரியல ஏறி போய் இங்கிலீஷ் கீழே இருக்க இங்கிலீஷ் அழைச்சி வச்சுட்டு வந்திருக்காங்க என்ன சிரிக்கிறீங்க கேள்வி கேட்கிறீங்க பகல் சிரிக்கிறீங்க கொடுமைதான் எத்தனை காலத்துக்கு நம்புவீங்க சொல்லுங்க என்னைக்கு நீங்க உங்களை நம்புவீங்க இவங்களை நம்பி நம்பி நம்ம நாடு ரோட்டில் இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தனும் போராடி சேர்த்திருக்காங்க மறுபடியும் இன்னைக்கு அதே பிரச்சனை நமக்கு கையளிக்கப்பட்டுச்சு இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகள் பிரிக்கப்படும் இப்ப இல்ல ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு அன்னைக்கு அது சண்டை போட்டு நிறுத்திருக்கணும் அதுதான் பேசிருக்கீங்க என்ன நெருக்கடி இவர்கள் அரசால மக்களுக்கு இருக்கிற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்னை பாருங்க கேள்வி கேட்டீங்க இவர்கள் ஆட்சி அரசால மக்களுக்கு ஏற்படுற நெருக்கடியை யார் தடுக்கிறது என்ன நெருக்கடி வருது பிரச்சனைகள் நெருக்கடிகள் எல்லாமே நீங்க தான் அதை யார் தடுக்கிறது

மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் நாங்கள் நான் தான் இந்த நிலத்தில் பெரிய கூட்டணி வச்சிருக்கேன் எட்டு கோடி மக்களை எங்களோட அவங்களை நம்பி கூட்டணி வச்சுருக்கிறது நான் தான் தினந்தோறும் பிரச்சனைகளை சொல்கிறீங்கள்ல ஐயா இந்த வீடை இடிக்க வரான் ஐயா இங்கே மின் விளக்கறி இல்லை ஐயா இங்கே சாலை இல்லை ஐயா நாங்கள் பதினாலாயிரம் பேர் படிச்சுட்டு ஆசிரியர் தேர்வு எழுதிட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கோம் ஐயா இந்த செவிலியர் பணி நிரந்தரம் இல்லை போக்குவரத்து தொழிலாளர்கள் பிடித்த ஊதியம் தரல தினம் பிரச்சனை இருக்கில்ல இப்போ வரைக்கும் மீனவனை கைது பண்ணிட்டுருக்கான் இந்த ஒவ்வொரு பிரச்சனையை பிரச்சனைய எடுத்துக்கிட்டு கண்ணீரோடும் கவலையோடும் அந்த வீதியிலிருந்து கதறாங்கல்ல இந்த மக்கள் எல்லாரோடவும் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம் மிகப்பெரிய கூட்டணி இந்த நிலத்தில் வச்சிருக்கிறது நாங்கள் தான் அதே போல இந்திய கல்வியில் சேர்க்கல கோடியில்

வெள்ளக்காரனை விரட்டி விட்டு உனக்கு அடிமையா இருக்கிறதுக்கான அங்க போறான் என்னது இது காசு ஏதோ பரம்பரை சொத்தை திட்டங்கள் கொடுக்கற மாதிரி போயிட்டு எங்க வரி வருவாய் உழைக்கும் மக்கள் நாங்க கட்டுனது வருவாய் இங்க பாருங்க நீங்க இந்த இந்த ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை வரி நூறு நாள் வேலைக்கு போற நம்ம அம்மா பெரியம்மா சின்னம்மா நம்ம அக்கா தங்கச்சி அரிசி பருப்பு உப்பு ஊறுகாய் பால் நெய்க்கு என்ன வரி கட்டுறாங்களோ அதேதான் தான் அதானி அம்பானி பொண்டாட்டிங்க கட்டுறாங்க வரி ஒன்றா இருக்கு வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா இருக்கா இல்ல இல்ல அப்புறம் நாங்க உழைக்கும் மக்கள் உனக்கு வரியை கொடுத்துருவோம் பெருவெள்ளத்துல சிக்கி சாவோம் ஒரு பேரிடர் விவசாயம் எல்லாம் நாசம் ஆயிரும் அந்த பேரிடர் காலங்களில் உள்ள எங்களுக்கு நிதி உரிய நிதியை தர மாட்டீங்க நீங்கள் ஆசிரியர்களுக்கு நிதி கொடு சம்பளம் கொடுக்க காசு இல்லைம்பாங்க இந்த அரசு பேசுறதை நீங்க கணக்கில் எடுக்காதீங்க ஒவ்வொரு ஆண்டும் இப்ப பாருங்க இப்போ இந்த நிதிநிலை அறிக்கைக்கு தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க நூறு கிலோ அல்வா கிண்டிக்கிட்டு இருப்பாங்க நீங்கள் வந்து பாருங்கள் நீ இது சிரிக்கிறீங்க நீங்கள் அறிவிப்பை பாருங்கள் என்ன தேர்தல் வரப்போதில் எல்லாம் காதில் லிட்டர் லிட்டராக தேனை ஊற்றுவாங்க நீங்கள் படிக்கும்போது பார்ப்பீங்க நாலரை நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு எட்டு எட்டு லட்சத்தி ஐயா எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி கடனை இந்த நிதி இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க ஐயோ காசு இல்லை காசு இல்லை அப்படின்னு இந்த கடனை வாங்கி என்ன செஞ்சீங்க ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காருங்க மாநில அரசு நிதிகளை மத்திய அரசு வந்து ஒரு கால விட்டால் நிதி மாநில அரசு ஒரே கட்டாதா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் இதை ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் நான் தான் நான் சொல்லும்போது இவர் உணர்ந்து தான் பேசுகிறாரா அறிவோடு தான் பேசுகிறாரா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பேசுனாங்க இப்போ அவர் சொல்றாரு சொல்லுவார் செய்ய மாட்டேன் நாங்க சொல்ல மாட்டோம் செஞ்சுருவோம் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் முடியுதா இதுதான் பிரச்சனை அதை யோசிக்கிறது இல்லை யோசிக்கிறது அதான் பிரச்சனை எப்படி எப்படி பார்த்தாலும் அது நல்ல முடிவு தான் நான் வரவேற்கிறேன் ஏன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க கட்சியிலிருந்து இருந்து போனால் கட்சி இது போதும் அப்படிலாம் இருக்கிற ஆளுக மாதிரி எங்களை பார்த்தா தெரியுதா அவங்க நினைக்கிறாங்க என்னை சிதைக்கிறதா நினச்சி எங்கள் கட்சியை செதுக்கிக்கிட்டு இருக்காங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க ஏய் இவன் இவன் இவனை நம்பும் போது ஏ இவன் உனக்கான ஆள் இல்லை இவன் உனக்கு இல்லை இவன் நல்லவன் இவனை நம்பாத இவன் உன் ஆள் இல்லை நம்பாதேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது அவனுக்கு தெரியுது அவன் போயிடறான்ல ஆஹா இவனை நம்பலான் நான் நம்பியிருந்தமாடா அப்படின்னு அது எனக்கு நல்லா தான் செய்கிறாங்க அதை நான் வரவேற்கிறேன் வேற முக்கிய முக்கிய பிரமுகர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் நான் சொன்னா தானே தெரியும் இப்ப நான் சொல்றேன் போனவங்க யாரும் முக்கிய பிரமுகர்கள் இல்ல வேற யாராவது இப்ப இருக்கிறவங்க முக்கிய பிரமுகர்கள் இப்ப வேற கேள்வி அது தொடரக்கூடாது அது கண்டிக்கத்தக்கது அது தம்பியுடைய கட்சி நிகழ்வு நடந்தது வருத்தமா இருக்கு அது இனி வருங்காலங்களில் அதை தவிர்த்துக்கணும் அந்த மாதிரி நடக்கூடாது மீர் காலத்து தம்பியா ஒரு தம்பியே இன்னொரு தம்பி சொல்கிறாரு அது வரவேற்போம் எதிர்காலம் நல்லா இருக்கட்டும் தமிழகத்திற்கு நிறைய நல்ல எதிர்காலம் வந்தால் சரிதானே மகிழ்ச்சி தானே அவர் அந்த கட்சியில் இருக்கிறவரு இப்போ நீங்கள் இப்போ என் தங்கச்சி இருக்கு தமிழகத்தின் இருண்ட காலம் எங்கள் அண்ணன்னு சொல்லுமா நீங்கள் சொல்லுங்கள் இருப்பா கேளுங்க அந்த கட்சியில் இருக்கிறாரு அவரே என்ன சொல்லுவார் தமிழகத்தின் எதிர்காலம் எங்கள் தலைவர் தான் அப்படி தானே சொல்லுவார் அவரை சந்திக்கும் போது ஏன் நீங்க அங்க இருக்கும்போது அவரை சொல்லல இப்போ இங்க இருக்கும்போது இவரை சொல்றீங்கன்னு கேளுங்க எல்லார் வாயாவும் என்னைய ஒரு டப்பிங் ஆர்ட் குரல் கலைஞர் மாதிரி ஆகத்த ஆக்காதீங்க என்னடா பண்ணிச்சு எல்லாருக்கும் அண்ணனே பேச முடியாது வேற எதுவும் செய்யாது எதுவும் எதுவும் செய்யாது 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 வேற ஏதாவது இருக்கா காரணமே அவங்க நிறைந்த மது போதை பள்ளி கல் பள்ளி பிள்ளைகள் எல்லாருக்குமே வாசல்ல கஞ்சா சாக்லேட் விற்கப்படுது அது அவங்களுக்கு தெரியும் இந்த கணக்கில்லாத போதை நிறைந்த தமிழகமா மாறிடுச்சு அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது அதை பேசாதீங்க அதை தடுக்க மாட்டாங்க முடியாது இவர்களால வேற ஏதாவது நன்றி வணக்கம் இதை கொண்டு போய் நான் வணக்கம்